ஓம் சாய்ராம். அடியன் உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். கண் திருஷ்டி. கண் திருஷ்டி மிகப்பெரிய திருஷ்டி. எத்தனை பில்லி சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜோலம், எப்படி இடுமருந்து எப்படியெல்லாம் இருந்தாலும் கூட கண் திருஷ்டி என்பது மிகப்பெரிய திருஷ்டி தோஷம். அந்த தோஷத்தை மிகப்பெரிய தோஷம் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். கிராமங்களிலே பாட்டி தாத்தா இவர்களெல்லாம் இதைத்தான் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நாம் இப்பொழுது செய்வதே இல்லை. இந்த டிஜிட்டல் வேர்ல்டு என்று சொல்லக்கூடிய இந்த காலத்திலே அதை செய்யாமல் போனதனால்தான் நமக்கு மிகப்பெரிய திருஷ்டியும் தோஷமும் வந்து நம்மை தாக்குகிறது. கல் அடிபட்டாலும் கண் அடிபட்டக்கூடாது என்பது பழமொழி. கல் அடிபட்டாலும் கண் அடி படக்கூடாது என்பதுதான் பழமொழி. சிலரது கண்கள் கொள்ளி கண்களாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களை எதனை பார்த்தாலும் அனைத்தும் தங்களுக்கு வேண்டும் என்று ஏங்குவார்கள். நம்மை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அது உணவாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, சொத்து பத்தாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய அந்த கொள்ளை கண்களிலிருந்து, அந்த பொறாமை குணத்திலிருந்து நாம் தப்பிவிட முடியாது, தப்பவே முடியாது. பார்த்த மாத்திரத்திலேயே கண் திருஷ்டி பட்டுவிடும். இந்த திருஷ்டியினால் உடல் நலம் பாதிப்பு, பொருள் விரயங்கள் ஏற்படுதல். இப்படிப்பட்டவர்களுடைய கண்களிலே படாமலும் நாம் வாழவே முடியாது. நாம் ஒரு வண்டி வாகனம் வாங்குகிறோம். அந்த வாகனத்தை சாலையில் தான் நாம் ஓட்ட முடியும். நம்முடைய சட்டை பாக்கெட்டுக்குள்ளாக ஓட்ட முடியாது. அத்தகைய காரியங்களுக்கு, இப்படிப்பட்ட அந்த திருஷ்டிகளுக்கு எளிய பரிகாரத்தை நாம் காணலாம். வெள்ளிக்கிழமைகளிலே இரவு 8:30 மணி முதல் 9 மணிக்குள்ளாக நாம் சொல்லுகின்ற அந்த பொருட்களை நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும். மிளகாய், காய்ந்த மிளகாய் 5, படிகாரம் அதாவது சீனிக்காரம் என்று சொல்வார்களே, அந்த சீனிக்காரம் 10 கிராம், உப்பு ஒரு கைப்பிடி, பெரிய சூடம், கற்பூரம் 9 துண்டுகள். மறுபடியும் சொல்லுகிறேன், மிளகாய் 5, காய்ந்த மிளகாய் 5, படிகாரம் சீனிக்காரம் என்று சொல்லக்கூடிய அந்த படிகாரத்தை 10 கிராம், உப்பு ஒரு கைப்பிடி, பெரிய சூடம், கற்பூரம் 9 துண்டுகள். இப்படி இந்த பொருட்களை ஒன்றாக சேர்த்து ஒரு துணியிலே கட்டி, அது வியாபார ஸ்தலமாக இருந்தால் கல்லா முதற்கொண்டு எல்லா அறைகளையும் 3 சுற்று சுற்றிவிட்டு வாசலிலே அதை கொளுத்த வேண்டும். வீடாக இருந்தால் வீட்டில் உள்ள அனைவரையும் நிற்கச் செய்து அல்லது உட்காரச் செய்து 3 சுற்று சுற்றிவிட்டு அதை வாசலிலே போட்டு கொளுத்த வேண்டும். ஒவ்வொரு வாரமும் அல்லது ஒவ்வொரு மாதமும் ஒரு வெள்ளிக்கிழமையாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்தால் கண் திருஷ்டி என்பது பாதிக்கவே பாதிக்காது.
இது வெள்ளிக்கிழமைகளிலே இரவு 8:30 மணி முதல் 9 மணிக்குள்ளாக இதை செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தோமானால் கண் திருஷ்டி தோஷம் விலகிவிடும். கண்டிப்பாக இதை செய்து வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நலம் பெறுவீர்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக இதிலிருந்து, அதாவது இந்த பில்லி சூனியம் வைப்பு மாரணம் தம்பனம் வசியம் பரகாயம் பிரவேசம் ஜாலம் இடுமருந்து இப்படி சொல்லுகிறார்களே, இவைகளெல்லாம் விட இந்த கண் திருஷ்டி மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. அதனால் தான் சொல்லுகிறேன், இதை செய்து வாருங்கள். கண்டிப்பாக நலம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள். வாழ்க வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.